வணக்கம் மீனராசி நண்பர்களே. தமிழ் புத்தாண்டான விசுவாச வருஷம் வந்து பிறந்துருச்சு. இந்த விசுவாச வருடத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல வந்து நாம இப்ப பார்க்க போறோம். முதல்ல தமிழ் புத்தாண்டுக்கு எனது இனிய நல்வாழ்த்துக்கள். ஏற்கனவே மீன ராசிக்கு நிறைய சிரமங்கள், நிறைய சிக்கல்கள் வந்து போயிருச்சு. இப்ப வரைக்கும் அந்த நிம்மதிங்கிறது இல்லை. எடுத்த காரியம் எதுவுமே நடக்கிறது இல்லை, எல்லாமே தடங்களாகி நின்றுகிட்டே இருக்கும். அப்ப வாழ்க்கை சூழ்நிலைங்கிறது பொதுவாகவே நல்லா வந்து அமையல. ஏதோ ஒரு விதத்துல சிரமம், சிக்கல், பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, பொருளாதாரத்துல பிரச்சனை, கடன் காட்சிகள், இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை வந்து அந்த ஏற்கனவே உள்ள கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருச்சு. ஆனா காலம் முழுக்க இப்படியேவா போகும்? அப்படியெல்லாம் இல்லை. கிரகங்கள்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அளவுக்கு தான் அது கொடுக்கக்கூடிய நன்மைகளையோ அல்லது தீமைகளையோ கொடுக்கும். இப்ப கடந்த கால கிரக நிலைகள்ங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கிற விதத்துல வந்து அது இல்லை. அதனால எந்த வித நன்மையுமே அது கொடுக்கல. அப்ப அது வந்து நமக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருந்துச்சு. அதனால கெடுபலனை தான் கொடுத்துச்சு. ஆனா இந்த விசுவாச வருடத்துல முக்கியமா இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் நன்மையை தருமானா கண்டிப்பா நன்மையை தரும். என்ன மாதிரியான நன்மைகளை தரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு இருக்கதான் செய்யுது. ஏழரை சனியில என்ன நடக்கும்? வாகனத்தினால விரயம் வருங்க. ஏதாவது வண்டி கிண்டி அடிக்கடி வச்சுட்டு வச்சிருந்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். அதை பழுது பார்க்கறதுக்கே நமக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும். ஒரு சிலருக்கு பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்க வேண்டியது வரும். இல்லைன்னா வண்டியே இல்லைனாலும் புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து கிடைக்கும். அல்லது இரும்பு பொருட்கள், மோட்டார் போன்ற பொருட்கள் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை வந்து அது கொடுக்கும். ஆக அந்த வாகன வகையில மட்டும் நமக்கு செலவை இழுத்து விடும். சொந்த பயன்பாட்டுக்கு வாகனம் வாங்கிக்கலாம், தப்பு வராது. ஆனா தொழிலுக்காக வாகனம் வாங்காதீங்க, அதாவது வண்டி வாங்காதீங்க. ஒரு வண்டி வாங்கி அதை வச்சு நம்ம சம்பாரிச்சிருவோம்னு வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்கன்னா அந்த வாகன தொழில் மட்டும் நமக்கு செட் ஆகாம போயிடும். சரியா? மற்றபடி வேற எந்த தொழில்னாலும் சரி நல்லா இருக்கும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் வந்து வராது. இப்ப சனி வந்து இன்னியும் உங்களுக்கு விரயச்சனியாவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மச்சனி இன்னும் வரல. வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்ல தான் வரும். அப்பதான் உங்களுக்கு ஜென்மச்சனி வரும். அது வரைக்கும் விரயச்சனி தான். சோ கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். ராகு கேதுவை எடுத்துக்குவோம். அது என்ன பண்ணும்? ராகு கேது தான் உங்களுடைய குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தி கும்மி அடிச்சுட்டு போறது அதுதான். அப்போ நல்லாவே அடிச்சிருக்கும். குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது இருக்காது. ஏன்னா அந்த கிரகம் வந்து கணவன் மனைவியை பிரிக்கிற கிரகம், லவ் பண்றவங்களை பிரிக்கிற கிரகம். அப்ப என்ன பண்ணும்? கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை உருவாக்குறதுக்காக உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது தகாத உறவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். அப்புறம் அது வீட்டுக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சு சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லி நிறைய வந்துடும். இந்த விஷயத்துல வரலனாலும் வேற விஷயத்துல கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிவினைங்கிறது வரும். அப்ப ஏதோ ஒரு விதத்துல ஒரு வாரம் நாளும் நீங்க பிரிஞ்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலை கடந்த காலத்துல வந்திருந்திருக்கும். பத்து நாளும் நாளும் மாசம் நாளும் பிரிஞ்சிருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்துல கோபத்தோட வேற வேற இடத்துக்கு போயிருந்திருப்பீங்க. சிலருக்கெல்லாம் டைவர்ஸே ஆயிருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு ஏதோ சண்டை சச்சரவு வந்து சரியா இருந்திருக்கும் இப்போ. ஆனா ஒரு சிலருக்கெல்லாம் அந்த சண்டை சச்சரவு முத்தி போய் டைவர்ஸே ஆயிருந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில டோட்டலாவே பிரிஞ்சு போற மாதிரியான சூழ்நிலைகளை தான் அந்த ராகு கேது வந்து உருவாக்கியிருக்கும். லவ் பண்ணாலும் அப்படிதான், கல்யாணம் பண்ண விடாது. கல்யாணம் பண்ணாலும் ஏதாவது பிரச்சனையோட தான் கல்யாணம் பண்ண விடும். நிம்மதியா வந்து கல்யாணம் பண்ண விடாது. வரன்கள் வந்து லவ் மேரேஜ் மாதிரி வேணா பண்ண வைக்கும் ஏற்கனவே. ஆனா அரேஞ்ச் மேரேஜ்ங்கிறதெல்லாம் அதை வந்து பண்ண வைக்காது. அப்ப கல்யாணத்திலையும் காலதாமதங்கள், பிரச்சனைகள்ங்கிறது அதுதான் உருவாக்கும் கேது. இப்ப ராகு கேது பயிற்சி எப்ப வருது? வரக்கூடிய ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் எல்லாம் வராது. அதாவது டைவர்ஸ் ஆனவங்க ஆனதுதான், அதை ஒண்ணும் மாத்த முடியாது. ஆனா ஒரு சிலர் சும்மாவே கருத்து வேறுபாடோட ஏதோ பிரிஞ்சிருப்பாங்க, கொஞ்சம் வாய் பேசாம கூட இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நேர காலம் சரியாயிரும். அவங்கெல்லாம் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. மறுபடியும் அந்த திருமண வாழ்க்கைங்கிறது நல்லாதான் இருக்கும். அதே மாதிரி இந்த லவ் பண்றவங்களுக்கும் அப்படிதான். லவ் வந்து பிரேக்கப் எல்லாம் ஆகாது. பிரேக்கப் ஏற்கனவே ஆகியிருந்தா அதை ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா ஒரு லெவலுக்கு ஒட்டுறவோட ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த லவ் பண்றவங்களுக்கு கூட பிரச்சனைகளை அந்த கேது பகவான் வந்து தீர்த்து தந்துரும். ஸோ ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி திருமணமே நடக்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆணுக்கு பொண்ணு கிடைக்காம பொண்ணுக்கு ஆண் கிடைக்காம அப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியத்தை வந்து கொடுத்துரும். அதனால இனிமேலு இந்த திருமண உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அற்புதமா வந்து உங்களுக்கு அமைஞ்சுக்கும். அதே மாதிரி ராகு ராசியில இருந்தாலே பயங்கர தடங்கள் வரும். எதை செஞ்சாலும் சரி செய்ய விடாது. பாதி வரைக்கும் போகும், பாதிக்கு மேல போகாது. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியே தெரியும், ஆனா நடக்காது. ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரியே தெரியும், ஆனா கிடைக்காது. இப்படிதான் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளை போட்டு படுத்திக்கிட்டே இருக்கும் ராகு. வேலைக்கு போனா போக விடாது, தொழில் செஞ்சா செய்ய விடாது, வருமானத்தை கொடுன்னா கொடுக்காது. இப்படிதான் அதுல இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கும் ராகு. இவ்வளவு நாள் அப்படிதான் பண்ணுச்சு. ஆனா ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அப்படி பண்ணாது. ஏன்னா ராகு தான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது ராசிக்கு விலகிரும். அப்ப நமக்கு அவ்வளவா பிரச்சனைகள் இருக்காது. எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும், வறுமை இருந்தா விலகும், கஷ்டம் இருந்தா விலகும், கடன் இருந்தா விலகும், பண வரவு வேணும்னா கிடைக்கும். அதெல்லாம் நல்லா பண்ணி கொடுக்கும். அதனால இந்த விசுவாச வருடத்துல வரக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து குரு வேற பயிற்சி ஆக போறார். மே மாசம் பதினோராம் தேதி பயிற்சி ஆவார். நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். குரு பகவான் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்ப தொழிலை வந்து பலப்படுத்தி கொடுக்கறது யாரு கொடுப்பா? அவர் தான் கொடுப்பார்.
எப்படி கொடுப்பாருன்னா, கடந்த காலத்துல தொழில் வேலையெல்லாம் சரியில்லைல்ல, இப்ப என்ன நடக்கும்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வேலையில பிரச்சனை இருந்து நிம்மதி இல்லைன்னா நிம்மதியான வேலை கிடைக்கும். அதே மாதிரி எனக்கு சம்பளம் சரியில்லை, சம்பளம் கம்மியா இருக்கு, ஒரே டார்ச்சர் கம்பெனியில அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த டார்ச்சரும் விலகிரும், சம்பளமும் நல்லா கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு விரும்பின இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. தொழில் அப்படின்னா ஒரு சிலருக்கு ஏற்கனவே தொழில் இல்லாம இருப்பாங்க. தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசா தொழில் வச்சு தரும். தொழில் ஓடாம இருக்கிறவங்களுக்கு தொழிலை வந்து ஓட வைக்கும். ஆக வேலையா இருக்கட்டும், தொழில் ஸ்தானமா இருக்கட்டும், இது ரெண்டையுமே குரு வந்து உங்களுக்கு சரி பண்ணி விட்டுருவார். அது ரெண்டு சரியானாலே போதுமே. அதுக்கப்புறம் வருமானம், அது வேலை தொழில் இருந்தா காசு வரும், காசு இருந்தா அப்ப நம்மகிட்ட எல்லாமே வருமே, சொத்து சுகம் வரும், வீடு வாசல் எல்லாமே வரும் தானே, வரதா செய்யும். நல்லா இருக்குமா? கண்டிப்பா நல்லா இருக்கும். குரு பகவான் நான்காவது ராசியில் இருக்கிறது தாய் வழி பகையை வந்து தீர்த்து வைக்கும், தாய் வழி உறவை வந்து மேம்படுத்தி கொடுக்கும், சொந்த பந்தங்கள்கிட்ட இருக்கிற பகையை வந்து விலக்கி வச்சிரும், பகை தீர்ந்துரும், உறவுகள் வந்து சிறப்பா ஏற்படும், பகையான உறவு கூட ஒண்ணு சேர்ந்துரும், சொத்து சுகங்கள்ல இருக்கிற வில்லங்கங்கள் தீர்ந்துரும், வீடு வாசல் சொத்து சுகங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சிலருக்கு வீடு கட்டுறது கூடிய யோகம், வாகனம் வாங்குறது கூடிய யோகம், நகை நட்டுக்கள் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாத்தையும் அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஆக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதும் ரொம்ப அற்புதமா தான் இருக்கு, ரொம்ப சிறப்பா தான் இருக்கு. அதே மாதிரி குரு பகவான் வந்து பத்தாவது இடத்த பார்ப்பார். அப்படி பார்க்கறனால கர்ம தோஷத்தை ஏற்படுத்துவார். கர்ம தோஷம்னா உங்க வீட்டுல யாராவது வயசானவங்க இருந்து உடம்புக்கு கிடம்புக்கு சரியில்லாம போய் அன்கண்டிஷனுக்கு போனா காப்பாற்ற முடியாது. அப்ப நம்ம கர்மம் செய்யற மாதிரியான சூழ்நிலை வந்து உருவாயிரும். அது ஒண்ணுதான் தொந்தரவு. மற்றபடி இந்த விசுவாச வருடத்துல இருக்கிற கிரக நிலைகள் ரொம்ப அருமையா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு மறுமலர்ச்சி பல வருடங்களுக்கு அப்புறம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.